பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் நம்முடைய தமிழக அரசினுடைய விளையாட்டுத்துறை மற்றும் செயலாக்கத்துறை அமைச்சருமாகிய, அதற்கு மேலும் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற, தலைமை வைத்திருக்கிற என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே வாழ்த்துறை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்குரிய என்னுடைய அண்ணன் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, ஏற்கனவே இங்கே சென்னை மாநகரம் என்ற காரணத்தினால் இங்கே பாராளுமன்றத்திலே நீண்ட நாள் பணியாற்றிய காரணத்தால் உரிமையோடு முதலிலேயே வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே, எனக்கு பின்னால் மிக சிறப்பாக வாழ்த்துறை வழங்க இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் முதலமைச்சரார் அண்ணன் கே என் நேரு அவர்களே, மற்றும் வாழ்த்துறை வழங்க இருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்களே, திருச்சி சிவா அவர்களே, அருமை சகோதரர் அந்தியூர் வ செல்வராஜ் அவர்களே, நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை நண்பர் மு பெ சாமிநாதன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தை கட்டிக்காத்து வருகின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற அருமை பெரியோர்களே, எங்களை பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு வருங்கால தமிழகம் இந்த இயக்கத்திற்கு கிடைத்திருக்கின்ற இன்னும் சொல்லப்போனால் எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்துவதற்கு இன்றைக்கு தன்னையே ஒப்படைத்து கொண்டு தனக்கு கொடுத்த பணிகளையெல்லாம் சிறப்பாக செய்து மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலே மட்டுமல்லாமல் கழகத்தினுடைய அனைவருடைய மனத்திலேயும் இடம்பெற்றிருக்கின்ற தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே அவரை பொறுத்தளவில் இங்கே பேசுகின்றவர்களெல்லாம் சொன்னார்கள், கடந்த தேர்தலில் இருபத்தி ஒரு தேர்தலில் எப்படி பணியாற்றினார்கள். எண்பத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்னால் நம்முடைய இன்றைய முதல்வர் கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் அன்றைக்கு தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து எண்பத்தி ஒன்பதிலே மீண்டும் நம்முடைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து அடித்தளம் அமைத்தார்கள். அண்ணன் நேரு அவர்களுக்கும் தெரியும் அவருடைய சுற்றுப்பயணம். அதற்கு பின்னால் தான் எண்பத்தி ஒன்பதில் தேர்தல் வந்தது. நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். இப்பொழுது கடந்த இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதுரையில் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார்கள். தென் தமிழகத்தில் இருக்கின்றவர்களெல்லாம் அழைத்து, நான் தென்னாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரையிலே அமைக்கின்றேன், டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரையில் அமைக்கின்றேன் என்று பெரிய விளம்பரங்களாம் செய்து பெரிய ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். எப்படியும் தேர்தலில் வெற்றி பெற்றலாம் என்று கனவு கண்டார்கள். அப்பொழுதுதான் மதுரைக்கு வந்த வருங்கால தமிழகம் இன்றைக்கு கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராகவும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய உதயநிதி அவர்கள் அதற்கு அடிக்கல் நாட்டியதோடு சரி, பணிகள் துவங்கவே இல்லை. ஒரு சங்கலை ஒரு செங்கலை கூட வைக்காத மத்திய அரசிற்கு வாக்களிக்க கூடாது, பிரதமர் ஒரு செங்கலை கூட அங்கே வைக்கவில்லை என்றுதான் ஒரு செங்கலை காட்டி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவை திரட்டினார்கள் என்பதை நம்முடைய பொருளாளர் நம்முடைய அண்ணன் பொருளாளர் அவர்கள் இங்கே சொன்னார்கள். உண்மையிலே ஒரு பெரிய மாற்றம் மக்கள் மத்தியிலே உருவானது. நாட்டினுடைய பிரதமர் அடிக்கல் நாட்டி விட்டு சென்று விட்டார், எதுவும் நடக்கவில்லை என்று மக்களெல்லாம் நமக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் என்பதை நாம் மறக்க முடியாது. ஆக இன்றைக்கு அவருடைய துறை எல்லோரும் சொன்னாங்க, விளையாட்டுத்துறை என்பது ஒரு சிறிய துறை, கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு லிட்டில் பிட் தான். கடந்த கால ஆட்சியில் எந்த ஆட்சி காலத்திலும் விளையாட்டுத்துறைக்கு என்பது அது யாருக்குமே தெரியாது, கண்ணு கூட தெரியாது. அந்த துறை ஏதோ அரசு நிதி ஒதுக்கீடு செய்து பள்ளிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வாங்கி கொடுப்பாங்க, அது இது நடக்கும், அவ்வளோதான் இருக்கும் விளையாட்டுத்துறை என்றால். ஆனால் இன்றைக்கு யாரும் நினைத்து பார்க்காத செஸ் ஒலிம்பியாட்டை நான் நடத்துகின்றேன் என்று அறிவித்து உலகத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களெல்லாம் அழைத்து இங்கே நடத்தி மிக வெற்றிகரமாக நடத்தி இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி உட்பட அனைவரும் தமிழகத்திலே நடந்த ஒலிம்பியாட் மிக சிறப்பாக நடந்தது என்று பாராட்டை பெற்றவர் நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எடுத்த எடுப்பிலே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து ஒரு ஒலிம்பியாடை நடத்திட்டார் செஸ்ஸில். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு விளையாட்டுத்துறையில் பார்த்தால் அவர்கள் சொன்னார்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் விளையாட்டு ஸ்டேடியம் அமைப்பேன் என்று அறிவித்து இன்றைக்கு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சொன்ன வாக்குறுதியை, தேர்தலிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை எல்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று ஆய்வு செய்கின்ற பொழுது எத்தனை ஸ்டேடியம் நடக்குது, எங்கெங்க நடக்குது, அதற்கு நிதியெல்லாம் வந்து விட்டதா, பணிகள் முடிந்து விட்டா என்பதை இன்றைக்கு ஆய்வு செய்து முதலமைச்சர் நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதியார் கொடுத்த வாக்குறுதியும் சரி, அரசு கொடுத்த அத்துணை வாக்குறுதிகளும் சரி, தேர்தல் அறிக்கையிலே கொடுத்த அத்துணை வாக்குறுதிகளையும் ஒன்றொன்றாக நிறைவேற்றுவதிலே தனி கவனம் செலுத்தி அதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய செயல் திட்டத்துறையினுடைய தலை சிறந்த முதல துணை முதலமைச்சராக இன்றைக்கு நம்முடைய உதயநிதி அவர்கள் இருக்கிறார்கள். தனக்கு கொடுத்த இலாக்கா சிறிது என்று சில பேர் விமர்சனம் செய்தார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டு விளையாட்டுத்துறையில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, ஆசியாவிலே மட்டுமல்ல, உலக அளவில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியிலும் தமிழகத்திலே இருக்கிறவர்கள் பங்கு பெறுகின்ற அளவிற்கு செயல்திறனை உருவாக்கி இன்றைக்கு சிறந்த விளையாட்டு வீரர்களை தமிழகம் உருவாக்குவதற்கு காரணம் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். விளையாட்டுத்துறை மட்டும் அல்ல, நம்முடைய அரசினுடைய நிர்வாகத்திலும் அதிலே இன்றைக்கு கவனம் செலுத்துகின்றார்கள். இன்னொரு புறம் கழகத்தினுடைய வளர்ச்சியிலும் கழகத்தினுடைய எதிர்கால திட்டங்களிலும் வர இருக்கின்ற இருபத்தி ஆறு தேர்தலிலும் கழகம் இருநூறு தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள் நினைப்பதை செய்து காட்ட வேண்டும் என்ற முழு மூச்சோடு இன்றைக்கு கழகத்தின் பணியிலும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி நிர்வாகம், தன்னுடைய துறை, இன்னொரு பக்கம் நம்முடைய இயக்கத்தினுடைய பணி, தமிழ்நாட்டு மக்களினுடைய நலன், தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய நலன் மட்டுமல்லாமல் நம்முடைய இயக்கத்தினுடைய நலனிலும் அக்கறை கொண்டு இந்த இயக்கத்தை இன்னைக்கு மிக சிறந்த முறை முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. அவர் துணை முதலமைச்சரானார். அந்த மதிப்பீடு அவருக்கு எந்த இடத்திற்கும் வரக்கூடிய தகுதி இருக்கிறது என்று இன்றைக்கு இந்த நேரத்தில் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவேதான் நம்முடைய பொருளாளர்கள் பேசுகின்ற பொழுது கடைசியாக சொன்னார்கள், இன்னும் பல உயரங்களை தொட வேண்டும் என்று. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உயரம் என்பது அவருக்கு சாதாரணம். எவ்வளவு உயரத்தையும் தாண்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு முழு மூச்சோடு பணியாற்றுகிறார்கள், சொன்னதை செய்கிறார்கள், சளைப்பதில்லை. ஒரு நிமிடம் கூட தாமதம் இல்லாமல் இன்றைக்கு தனக்கு இருக்கின்ற பணிகளை எதிர்நோக்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வருகிற இருபத்தாறு தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகுவதற்கு அடித்தளமிட்டிருக்கிறார்கள். அந்த அடித்தளம்தான் இன்றைக்கு இளைஞரணி போட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு எந்த பதவியில் இருந்தாலும் எந்த பதவி கொடுத்தாலும் அதை திறம்பட செய்து எல்லோருடைய பாராட்டையும் பெற்றிருக்கிறார்கள். அவர் இன்னும் இந்த இயக்கத்தை நீண்ட காலம் வழிநடத்த வேண்டும். ஏனென்றால் நினைத்தார்கள், தலைவருடைய மறைவிற்கு பின்னால் இயக்கம் இருக்காது என்று நினைத்தார்கள். அடுத்து இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்துட்டார் நம்முடைய தலைவர் அவர்கள். கழகத் தலைவர் தளபதியார் அவர்களை சொல்லுகின்ற பொழுது அண்ணன் சொன்னார், அவர் சுயம்பு என்று சொன்னார்கள். நான் ஒன்றை நினைத்தேன், அவர் சுயம்பே கிடையாது. தலைவர் கலைஞர் சொன்னதைப் போல உழைப்பு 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 என்றால் அது தளபதியார் தான் என்பதை சொன்னதைப் போல இதே சென்னை மாநகரத்தில் தேசிய முன்னணி பேரணி அணிவகுப்பிலே இளைஞரணி செயலாளராக கருப்பு சிவப்பு கொடி பிடித்து மவுண்ட் ரோட்டில் நடந்தார் பாருங்க, அதை திருப்பி போட்டு பாருங்க எந்த அளவிற்கு அதற்கு எத்தனை ஆண்டு காலம் உழைத்து விசா காலத்திலே சிறை சென்று அதற்கு பின்னால் எத்தனை ஆண்டு காலம் உழைத்து பல முறை சட்டமன்ற உறுப்பினராகி மாநகர மேயராகி எல்லா பொறுப்புகளையும் ஏற்று செயல் தலைவராக வந்து படிப்படியாக வளர்ந்து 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 உழைத்து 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 வளர்ந்து வந்துதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டும் முதலமைச்சராக வர இருக்கின்றார்கள் இரண்டாவது முறையாக. நான் இரண்டாவது முறையோடு அல்ல, தொடர்ந்து நீ திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளும். எந்த இயக்கமும் இனி தமிழ்நாட்டில் இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக இந்த இயக்கம் இன்றைக்கு கட்டுக்கோப்போடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று அண்ணா சொன்னாரே, அந்த கட்டுப்பாடு இயக்கத்திலே இருக்கிறது. கழகத்தினுடைய வளர்ச்சி என்பது தலைவருடைய உழைப்பு. அந்த உழைப்பு அதே போல இன்றைக்கு இளைஞரணி தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய உழைப்பும் சேர்ந்திருக்கிறது. ஆக நிச்சயம் நம்முடைய இயக்கம் இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு எந்த இயக்கமும் நம்மளை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, அவர் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ்ந்து இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடை.